உனக்கென நான், எனக்கென நீ, நினைக்கையில் இனிக்குதே.
அத்தை, எனக்கு ரெண்டு பிளேட்லாம் வைக்க வேணாம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே பிளேட்லேயே சாப்பிட்றோம்.
எனக்கு டபுள் ஓகே.
மாப்பிள்ள, அவளுக்கு நான் ஊட்டி விட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை அத்தை, இனி என் இளவரசியை நான் பார்த்துக்கிறேன். அவளுக்கு நான் ஊட்டி விட்றேன். நீங்கள் என் மாமாவையும் என் மச்சானையும் நல்லா பார்த்துக்கோங்க.
மாம்ஸ் செம்ம போங்க, என் அக்கா ரொம்ப லக்கி தான்.
நானும் தாண்டா மச்சான். மாப்பிள்ள, அவளுக்கு ஊட்டி விட்டுட்டே நீங்களும் சாப்பிடுங்க. ம் சரி மாமா.
ஐயோ போதும்பா, எனக்கு போதும், நான் சாப்பிட்டேன்.
ஏய், ஒழுங்கா இன்னும் கொஞ்சம் சாப்பிடு. ஆல்ரெடி இவ்வளோ பிளட் வெயிட் வேஸ்ட்டாக இருக்குது. ப்ளீஸ் ஒழுங்கா சாப்பிட சொல்ல இன்னும் கொஞ்சம் ப்ளீஸ்.
ம் சரி.
சரி மாம்ஸ், நான் காலேஜ் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு. நீங்கள் ஃபஸ்ட் டே அவுட்டிங் போகிறீங்க, ஸோ என்ஜாய் பண்ணுங்க.
டேய், இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருடா, போகலாம்.
சரி மாம்ஸ், நீங்கள் சொல்லி நான் கேட்காமலா? அப்பா நீங்கள் கிளம்பல ஆஃபீஸ்க்கு?
இல்லைடா, நான் லீவ் போட்டேன்.
ஓ எதுக்கு? உங்கள் அப்பாவுக்கு அவர் மாப்பிள்ளையை பார்த்த சந்தோஷம்டா, அதான் இன்னைக்கு லீவு. பாரா. சரி சரி.
திலீப்
சொல்லு ரேணு.
போலாமா?
ஃபஸ்ட்டு டேப்லெட் போடு, அப்புறம் போகலாம்.
ஐயோ இது வேறையா?
ஆமாம், சாப்பிடு ஃபஸ்ட்டு.
இருக்கிற மொத்த டேப்லெட்டையும் அவள் வாயில போடுங்க மாமா. அவள் வாயில இனி அவள் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது.
போடா லூசு, நீ டேப்லெட் குடிச்சல்லும், நான் சாக்லேட் மாதிரி சாப்பிட்டுறேன்.
என் செல்லம் சாப்பிடு, தண்ணியை குடி. அப்போ தான் தொண்டைக்கிட்ட வந்து மாத்திரைலாம் சிக்காது.
மாப்பிள்ள.
என்னத்த என்னாச்சு, ஏன் இப்படி பார்க்குறீங்க?
இல்லை மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என் பொண்ணுக்கு இப்படி ஒரு புருஷன் கிடச்சிருக்கான்னு.
அத்தை, நான் தான் சொன்னேன், நீ இவ என்னோட இளவரசி, அவளை நான் என் குழந்தை மாதிரி பார்த்துக்குவேன்னு. நீங்கள் பயப்படாதீங்க, நான் பத்திரமா பார்த்துப்பேன்.
மாம்ஸ், உங்கள் இளவரசியை கூட்டிட்டு போங்க, பாருங்க தவிச்சிட்டு இருக்கா, அவள் எப்போ வெளில போவோன்னு.
ஆமாம் வா, சீக்கிரம் வெளியில் போகலாம்.
செல்லம், டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணு செல்லம்.
ஏன்
அத்தை, மாமா, கரண், நீங்களும் எல்லாரும் இங்கே கூட வாங்க. உங்களுக்கு ஒரு குட்டி சர்ப்ரைஸ் இருக்குது, வாங்க எல்லாருமா போகலாம். சரி மாப்பிள்ள.
சரி மாப்பிள்ள.
Surprise, my first gift for my wife. இப்படி இருக்கு பொண்டாட்டி.
ஐயோ மாம்ஸ் செம்ம போங்க, சூப்பராக இருக்கு.
மாப்பிள்ள சூப்பராக இருக்குது. கார் நான் வாங்கி கொடுத்த அதே கலர், கொஞ்சம் கூட சேஞ்சஸே இல்லை.
மாப்பிள்ள இன்னுமா அதை ஞாபகம் வச்சிருக்கீங்க?
எப்படி அத்தை அதை மறக்க முடியும்? என் ரேணு அன்னைக்கு என் அப்பா வாங்கி கொடுத்த கிஃப்ட்னு சொல்லி அழுதா. இன்னும் என்னால் அதை மறக்கவே முடியலை. என்னால் அதே டிசைன் வாங்க முடியல. Because அந்த கார் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதனால தான் அட்லீஸ்ட் அதே மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கிற மாதிரியான கார் வாங்கணும்னு இந்த கார் வாங்கினேன். பொண்டாட்டி, கார் எப்படி இருக்கு? ஏய் பொண்டாட்டி, உனக்கு பிடிக்கலையா? ஏன் எதுவும் பேசாமல் இருக்க?
ஏன்டா இப்படி இருக்க? ஒரு ஒரு நிமிஷமும் நீ என்னை பற்றி மட்டுமே தான் யோசிப்பியாடா?
ஒரு ஒரு நிமிஷம் இல்லை பொண்டாட்டி, ஒவ்வொரு நொடியும் நான் உன்னை பற்றி மட்டும் தாண்டி நினைப்பேன். அப்படி நான் உன்னை மறந்தேன்னா அன்றைக்கி என் ஹார்ட் துடிக்கிறதே நின்றும். Because my heart belongs to you only. Always my heart beats for only you. N heart உனக்கு மட்டும்தான் சொந்தம். அது உனக்காக மட்டும்தான் துடிக்கும். அண்ட் என் மைண்ட் உன்னை பற்றி மட்டுமே தான் நினைக்கும். Your happiness means to me a lot. உன் ஃபேஸில் இருக்கிற இந்த ஸ்மைலை பார்க்க நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இதுக்கு இப்படி ஷாக் ஆனால் இப்படி இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் இருக்கே. Just wait and watch.
Moms you are really great moms. என் அக்கா மட்டும் இல்லை, we are also lucky to have you.
நிஜமா மாப்பிள்ள, என் பொண்ணு உங்களோட பிரின்சஸ் தான். எங்களை விட நீங்கள் அவளை நல்லா பார்த்துப்பீங்க.
எங்கள் வீட்டு பிரின்சஸாக இருந்தவ இனி உங்கள் வீட்டு பிரின்சஸ். எங்கள் பொண்ணு எங்களுக்கு கிடைச்ச வர மாதிரி. அவள் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் ஃபேமிலியில் எவ்வளோ ஹாப்பினஸ். இதுவரை ஒரு குறையும் இல்லை எங்களுக்கு. அவள் அத்தை ராதாவும் அவள் மாமா ராஜாவும் இவனா உயிர். இதுவரை நாங்கள் அவளுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை கூட செஞ்சதே இல்லை மாப்பிள்ள. எல்லார் பேரண்ட்ஸ்க்குமே அவங்க பொண்ணு அவள் மாமியார் வீட்டில் எப்படி இருப்பாளோன்னு ஒரு கவலை இருக்கும். பட் எங்களுக்கு அந்த கவலை கொஞ்சம் கூட இல்லை. எங்களை விட அவள் நீங்கள் நல்லா பார்த்துக்குவீங்க. எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்காங்க எங்கள் பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக இருப்பான்னு.
அத்தை, உங்களை விட அவளை வேற யாராலையும் நல்லா பார்த்துக்க முடியாது. உங்கள் எல்லாரையும் என் ஃபேமிலி எல்லாரையும் ரீப்ளேஸ் பண்ணவும் முடியாது. என்ன நீங்கள் அவளுக்காக எவ்வளோ பண்ணியிருக்கீங்க. என் பொண்டாட்டியை நீங்கள் இவ்வளோ நாள் நல்லா பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப thanks. இனி அவள் என் பொறுப்பு. I promise, அவளுக்கு எந்த குறையும் இல்லாமல் நானும் என் ஃபேமிலியும் பத்திரமா பார்த்துப்போம். இந்த ஒரு வார்த்தை போதும் மாப்பிள்ளை எங்களுக்கு. மாமா வாங்க, ஒரு லாங் டிரைவ் போகலாம். <laughs> இல்லை மாப்பிள்ளை, அவளை கூட்டிகிட்டு போங்க. இது அவளுக்காக வாங்கினது. ஸோ அவள் தான் ஃபஸ்ட்டு.
ஆமாம், அவளை கூட்டிகிட்டு போங்க மாப்பிள்ள. நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வரோம்.
சரி த கரண் மச்சான், நீ வா, உன்னை காலேஜில் ட்ராப் பண்ணுறேன்.
இல்லை மாமா, நீங்கள் அக்காவை கூட்டிகிட்டு போங்க. நான் என் பைக்கில் போயிடுவேன்.
டேய் ரொம்ப பண்ணாதடா, வா போகலாம்.
ஏய் வெள்ளை பண்ணி, நீ போயிட்டு வா. நான் என் மாமா கூட அப்புறமா போய்க்கிறேன் தனியாக.
ஆமாம் மச்சான், உன்கிட்ட நிறையா பேசணும். நீ ஃப்ரீயாக இருக்கும்போது லாங் டிரைவ் போகலாம், சரியா?
ஓ போலாமே, பேசலாமே.
அப்படி என்ன பேசணும்?
எனக்கும் என் மாமாக்கும் நடுவில் ஆயிரம் இருக்கும். அதெல்லாம் நீ ஏன் கேட்குற?
அதானே, அதெல்லாம் நீ ஏன் கேட்குற? அது எங்கள் பர்சனல்.
எப்படியோ போங்க ரெண்டு பேரும், நான் ஒன்றும் கேட்கல.
சும்மா சொன்னோம் அக்கா, நீ வேற.
சரி சரிடா.
பேபி போகலாமா?
ஓ போலாமே, நான் ரெடி.
பொண்டாட்டி இந்த கார் கீ.
சூப்பர்டா புருஷா.
மாம்ஸ், கீச்சைன் செமையாக இருக்கு மாம்ஸ்.
இந்த கீ செயின் நேற்று ஏர்போர்ட்டில் கூட என் கையில் தான்டா இருந்துச்சு. இதை அப்போவே பார்த்துருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. <laughs> சரி விடுங்க மாப்பிள்ள, அதான் எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சே. ம் சரி மாமா, நாங்கள் கிளம்புறோம். போகலாமா பொண்டாட்டி?
ம் போகலாம் போகலாம்.
சரி போய் காரில் உட்காரு.
ம் சரிடா புருஷா. பாய் மாம், பாய் டேட், பாய்டா.
பாய்மா, பார்த்து போயிட்டு வாங்க.
பாய்டா கண்ணா.
பாய் பாய் டி.
திலீப், இந்த டால் ரொம்ப அழகா இருக்கு.
அழகுதான், அழகாக தான் இருக்கும். Because அது என்னோட ரேணு.
அப்போ நான் யாரு?
நீ யாருன்னு எனக்கு தெரியாது பே.
போடா.
சும்மா சொன்ன செல்லம், இந்த டால் தான் டூ இயர் என் கூடயே இருந்துச்சு. உன் ஞாபகமா இது எப்பவும் என் கூடயே தான் இருக்கும்.
அதான் இப்போ நான் இருக்கேன்ல உன் கூட.
இருந்தாலும் இந்த டால் எனக்கு ரொம்ப ஸ்பெஷாலிட்டி. நியூயார்க்கில் என் கொலீக்ஸ்லாம் கேட்பாங்க, என்னடா சின்ன குழந்தை மாதிரி டால் வச்சிருக்கேன்னு. நான் அவங்கள்ட்ட எதுவுமே சொன்னதில்லை. பட் இந்த டாலை பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட நான் இருந்ததே இல்லை.
ம் எனக்கு பிடிக்கல இந்த டாலை.
இப்போ தானடி பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
ம் ஆனால் இப்போ பிடிக்கல.
ஏன் செல்லம்?
Because இது என்னோட பிளேஸில் இருந்திருக்கு, அதான். இனி உனக்கு நான் இருக்கேன், ஸோ இது வேண்டாம். நான் உன்னை யாரு கூடயும் ஷேர் பண்ண விரும்பலை, அது டாலாக இருந்தாலும் கூட.
அட பொறாம பிடிச்சவளே.
நான் பொறாம பிடிச்சவளா? ஆமாம், நான் பொறாம பிடிச்சவ தான். போ, நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். I don't want to share you with anyone. சிரிக்காதடா.
சரி சரி, நான் சிரிக்கலை. ம் நான் உனக்கு கேட்கவா?
ம் கேளு.
என் செல்லம், நீ ஏன்டி இவ்வளோ அழகா இருக்க?
இதெல்லாம் ஒரு கேள்வியா? என் பிரின்ஸ் நீ இவ்வளோ அழகாக இருக்கும்போது உன்னோட பிரின்சஸ் அழகாக இருக்கணும்ல, அதுக்கு தான் அந்த காட் என்ன அழகாக படைச்சிருக்காரு.
இந்த வேர்ல்டுலேயே நீ தாண்டி ரொம்ப அழகு.
எல்லா ஹஸ்பண்ட்ஸ்க்கும் அவங்க ஒய்ஃப் அழகு தான் தெரிவாங்க.
But you are special to me.
லூசுடா நீ.
உன்னால் தாண்டி ஆனேன் லூசா.
அது சரி, இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
ம் சொல்கிறேன், போனதுக்கப்புறம் உனக்கே தெரியும்.
ம் சரி சரி.
பேபி, உன் பர்த்டே அன்னைக்கு நான் இடிச்ச கார் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன் அப்படி? எதுவும் ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி செஞ்சதா?
ம் ஆமாம், அந்த கார் நாங்கள் ஃபஸ்ட் இயர் இருக்கும்போது மது எனக்காக டிசைன் பண்ணி கொடுத்தா. அதை நான் அப்பா கிட்ட காட்டினேன். அப்பாவும் மாமாவும் எனக்காக ஆர்டர் பண்ணி அதை செய்ய சொன்னாங்க. ஆக்சுவலாக ஆர்டர் கொடுத்த கார் ஷாப்லேயே எல்லாரும் செம ஷாக். Because அந்த டிசைன் அவ்வளோ நல்லா இருந்துச்சுன்னு. அதை நாங்கள் எங்கள் பிராண்டாக யூஸ் பண்ணலாமான்னு கேட்டாங்க. பட் அதுக்கு ரொம்ப ஃபார்மாலிட்டிஸ் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அந்த டிசைன் லீகலி அப்ரூவ் ஆகணும், அதோட இன்டர்னல் பார்ட் செய்யணும், அப்புறம் எக்ஸ்டர்னல் பார்ட் செய்யணும், ஸ்பீட் பர்ஃபெக்டாக இருக்கான்னு பார்க்கணும், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ். அந்த டிசைனில் மதுக்கு ரொம்ப ஜாப் ஆஃபர்ஸ் கூட வந்துச்சு. மது தான் வேண்டான்னு சொல்லிட்டா. நான் ஃபஸ்ட் இயர் இருக்கும்போது என் அப்பா கிட்ட கொடுத்தேன் அந்த டிசைன். பட் அவ்வளோ ஃபார்மாலிட்டிஸாலாம் நான் ஃபைனல் இயர் முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த காரே கிடச்சிது, அதுவும் பர்த்டே கிஃப்ட்டாக. அதனால தான் எனக்கு அன்றைக்கி ரொம்ப கோவம் வந்தது. கோவம் வந்ததை விட அழுகையும் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் வே- ஏதோ ஒரு பையன் தான் இடிச்சிட்டான்னு அவனை வேற அடிச்சிட்டேன்.
பாவண்டி அந்த பையன்.
ம் ஆமாண்டா பாவம்.
என் மேலே உனக்கு கோவம் வரலையா பொண்டாட்டி?
வரலையே.
ஏன் வரல?
தெரியலையே உன் மேலே ஏன் கோவம் வரலன்னு. என் ஹார்ட் கிட்ட தான் கேட்கணும்.
ம் சரி, கேட்டு சொல்லு பார்ப்போம்.
ம் சரி சரி, வெயிட் பண்ணு. என் ஹார்ட்டுக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் அதுக்கு உன் மேலே கோவம் வரலையா?
உன்ன மாதிரி வேற யாரும் இல்லை பொண்டாட்டி.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆமா, மதுக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்கா?
ம் ஆமாண்டா, அவளுக்கு கார்னா அவ்வளோ கிரேஸ். இன்டர்னல் பார்ட்லேருந்து எக்ஸ்டர்னல் பார்ட் வர எல்லாமே அவளுக்கு தெரியும். எப்படி அவளுக்கு இவ்வளோ கார் மேலே கிரேஸ் வந்துச்சுன்னு எங்களுக்கும் தெரியல.
ம் நான் மதுவை பார்க்கணும்.
ம் பார்க்கலாம் பார்க்கலாம் சீக்கிரமே.
தீராத நேரம் உன் கூட போதும், மாயாத நாள் மட்டும் நாம் வாழ வேணும்.
விண்மீன் விதையில் நிலவாய் முளைத்தேன். யாரடி நீ யாரடி, அதிருதே என் நாரடி.
அன்பே உன் புன்னகை கண்டு எனக்காகத்தான் என்று.
ஏய் பொண்டாட்டி, இறங்குற இடம் வந்துருச்சு, இறங்கலாமா?
ஓ இறங்கலாமே.
ஆச்சே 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 ஆச்சே.
சர்ப்ரைஸ்!
சர்ப்ரைஸ்!
இவங்க இவங்கெல்லாம் எப்படி இங்கே வந்தாங்க? நான் இவங்க கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையே.
நான் தான் நான் தான் வர சொன்னேன்.
உனக்கு எப்படி தெரியும் நான் இங்கே தான் கூட்டிட்டு வருவேன்னு?
எனக்கு தெரியும்டா, because I'm your wife.
ஈ டேய், பல்ல காட்டினது போதும். என் தங்கச்சி என்ன பண்ண? அவ கையில ஏன் பேண்டேட் போட்டிருக்கு?
ஏய் ரேணு, என்னடி ஆச்சு? என்னாச்சு உன் கைக்கு? ஐயோ எனக்கு ஒன்றும் ஆகலை. நீங்கள் ஏன் இவ்வளோ ஓவர் ரியாக்ட் பண்ணுறீங்க?
டேய், கையில் இவ்வளோ பெரிய பேண்டேட் போட்டிருக்க, நீ ஒன்றும் ஆகலைன்னு சொல்ற. திலீப், என்னடா ஆச்சு? சொல்றியா இல்லையா இப்போ? ம், இதான் மச்சான் ஆச்சு.
இதெல்லாம் என்னால் தான் என்னால் தானே இப்படி ஆச்சு உங்களுக்கு.
அடியே, நீ டைலாக்கை மாத்திடி. இதே தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க. அவளுக்கு ஒன்றும் இல்லை, நீ அழாத.
I am really sorry Renu. ஐயோ என்ன சுஹானா நீங்கள் இப்படி அழுவுறீங்க? இதில் உங்கள் தப்பு ஒன்றுமே இல்லை. நான் தான் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டில் இப்படி பண்ணிட்டேன். இல்லை அப்போ உங்களுக்கு என் மேலே கோவம் இல்லையா? இதில் கோவப்பட என்ன இருக்குது சுஹானா? திலீப் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ என்னை விட அவன் மேலே அதிகமாக உரிமை உங்களுக்கு தான் இருக்குது. எப்பயும் அந்த உரிமை யாருக்காகவும் விட்டு கொடுத்துறாதீங்க. அதை தான் நான் இரு நான் இருந்தாலும் சரியா?
எனக்கு எப்பவும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு, எங்கே இவங்க ஒய்ஃப் வந்தாங்கன்னா என்னை இவங்க கிட்ட இருந்து பிரிச்சிடுவாங்களோன்னு. பட் இப்போ அந்த பயம் போயிடுச்சு. Thank you so much Renu. <laughs> நான் உங்களை பிரிக்க மாட்டேன். எப்பவும் நீங்கள் இவங்க கூடயே இருக்கணும். அப்போ தான் இவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. நீங்கள் எல்லாமே அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. இனி அவங்கள விட்டுட்டு போயிடாதீங்க. It is my humble request, please. போக மாட்டேன் ரேணு. திலீப், உன் செலெக்ஷன் சூப்பரா.
Thanks செல்லம்.
ஐயா, வெரி பேட் டேஸ்ட் திலீப் உங்களுக்கு. போய் போய் இவ்வளோ போய் லவ் பண்ணியிருக்கீங்க, வேறு பொண்ணே கிடைக்கல உங்களுக்கு. இதே காலேஜில் எவ்வளோ சூப்பர் ஃபிகர்லாம் இருந்துச்சு, இவ்வளோ போய் பார்த்துருக்கீங்க. Bad taste.
ஆமாம்ல, you are right Madhu. C, நல்ல சான்ஸை மிஸ் பண்ணிட்டேன். சும்மா சொல்லக்கூடாது, உங்கள் காலேஜில் எல்லா பொண்ணுங்களும் செம்ம ஃபிகர் தான்.
என்னது?
Madhu, you did a good job.
ஏய், நீ இப்போ என்ன சொல்ல வர? அப்போ நான் மொக்க ஃபிகர்னு சொல்கிறேன், அப்படி தானே?
ஐயோ செல்லம், நான் சும்மா தாண்டி சொன்னேன்.
ஆமாம் ரேணு, அது அப்படி அவன் அப்படி தான் சொல்லலாமா? நல்லா கேளு, விடாதவனே. இங்கேயே இப்படின்னா இவன் நியூயார்க்கில் எப்படி இருந்திருப்பான்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு.
ஏய் ரேணுமா, அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காத. அவங்க சும்மா நம்மளுக்கு சண்டை வர வைக்கிறாங்கடி. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அது போய் இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்ட.
இல்லை, நீ என்ன பார்க்க வரதா சொல்லி என் காலேஜுக்கு இருக்கிற மற்ற கேர்ள்ஸை சைட் அடிக்க தான் வந்திருக்க. நீ இங்கேயே எப்படின்னா நியூயார்க்கில் எப்படி இருந்திருப்பியோ யாருக்கு தெரியும்? நீ என்னை உண்மையாக லவ் பண்ணலை.
ஏய் அப்படிலாம் சொல்லாதடி. டேய் வாசு சொல்லுடா. ரேணு, அவ பேசுனதுக்கு இந்நேரம் ஒரு அடியாச்சும் அடிச்சிருப்பேன்னு நினச்சேன். இன்னும் நீ அடிக்கலையா? அட பாவி, ஏன்டா பாருடா, அவ கோவமா இருக்கா, ஏன்டா இப்படி பண்றீங்க?
சமாதானம் பண்ணுங்க. ம் பண்ணுங்க பண்ணுங்க. ஆமாண்டா, சமாதானம் பண்ணு. இல்லை அப்புறம் அடி தான் விழும்.
உங்க எல்லாரையும் நான் அப்புறம் வந்து வச்சுக்கிறேன். ஏய் சொல்றது கேளுடி.
என்னடா கேட்கணும்? போடா போ. நீ சைட் அடித்த பொண்ணுங்களே கல்யாணம் பண்ணிக்க போ.
ரேணு, நான் சொல்றது கேளு ரேணு. நான் சும்மா தாண்டி சொன்னேன். உன்னை தவிர வேற யாரையும் நான் சும்மா கூட பார்த்தது இல்லடி.
பொய் சொல்லாதடா.
ஃபர்ஸ்ட் நீ இந்த கோபத்தை குறை.
முடியாது.
நான் சொல்றது கேளுடி. இந்த சின்ன விஷயத்துக்கு போய் ஏன் இவ்வளோ கோவப்படுற?
என்னது இது சின்ன விஷயமா? தள்ளு, நான் போகிறேன் ஃபஸ்ட்டு.
நான் சொல்றதை கேட்க மாட்டேன் நீ, அப்படிதானே?
இங்கே பாரு, நீ சொல்கிறத நான் ஏன் கேட்கணும்? நீ சைட் அடித்த பொண்ணுங்கிட்ட போய் சொல்லு, அவங்க கேட்பாங்க. டேய் வீடு, இது காலேஜ், யாராவது பார்க்க போகிறாங்க. அங்கே பாரு, சுஹானா மதுலாம் வேற இருக்காங்க.
இப்போ லெக்சர்ஸ் நடந்துகிட்டு இருக்கும், யாரும் வரமாட்டாங்க. அவங்க பார்த்தா பார்த்துட்டு போகிறாங்க, கண்ணு மூடிப்பாங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
டேய் விடுடா.
முடியாது. உன்னை தவிர வேற பொண்ணு சைட் அடிச்சிருப்பேன்னு நீ நினைக்கிறியா?
ம்
உண்மைலாம் இல்லை. ஃபர்ஸ்ட் நான் கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணு.
ம் இல்லை.
ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டடி என்னைய. உன்னை தவிர வேறு யாரையும் நான் நினச்சி கூட பார்க்க மாட்டேன். இதை நான் உனக்கு எத்தனை தடவை சொல்கிறது?
ம் நிறையா டைம் சொல்லு, கிள்ளி வச்சிடுறேன்.
ஆ வலிக்குதுடி.
நல்லா வலிக்கட்டும்.
மேடம், இது காலேஜ், கொஞ்சம் தள்ளி நிற்கிறீங்களா?
மிஸ்டர், இது காலேஜில் நீங்கள் இவ்வளோ க்ளோஸாக நிற்கும் போது உங்களுக்கு தெரிலையா?
ஈ
லூசு, நான் உன்னை தப்பாக நினச்சிருப்பேனா சொல்லு.
அப்புறம் எதுக்குடி அப்படிலாம் பேசினேன்? ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சுடி. நான் அந்த டூ இயர் எப்படி இருந்தேன்னு எனக்கு மட்டும் தாண்டி தெரியும். ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு யுகம் மாதிரி இருந்துச்சு.
ஆட சும்மா தான்டா இப்படி பண்ணோம், சாரிடா.
என்னது?
சும்மா உன்னை வம்பளுக்கு தான்டா பிளான் பண்ணோம். பட் வந்து நீ இவ்வளோ க்ளோஸாக இருப்பேன்னு நான் நினைக்கல. பரவாயில்ல. ம் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் அதே இடத்துல சும்மா சொல்லக்கூடாது. நீ அன்ரொமான்டிக் நினச்சேன், பட் ரொமான்டிக்காக தான் இருக்கேன்.
அடி பாவி, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் வேறு என்னென்னலாமோ பண்ணியிருப்பேனே.
ம் பண்ணியிருப்ப பண்ணியிருப்ப. இது காலேஜு, பேசாமல் தள்ளிப்போ.
லவ்வே வேண்டாம், கல்யாணமே வேண்டாம்னு சொன்னேன். நீ ஆடி இப்படி பேசுற?
<laughs> நான் தான் பேசுகிறேன், வேறு யார் பேசுகிறா?
இந்த இடத்துல உன் கை விரல் மேலே பட்டுச்சுன்னு நான் சந்தோஷப்பட்டேன். பட் இப்போ இதே இடத்துல இவ்வளோ க்ளோஸாக நின்றுட்டு இருக்கேன் என் பக்கத்தில். ரொம்ப ஹாப்பிடி.
சரி சரி தள்ளு, அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்படியே கொஞ்ச நேரம் இருப்போமே.
அடே லைஃப் லாங் இப்படியே தான் இருக்க போகிறோம், அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். இப்போ வா தள்ளு.
என்ன மச்சான் போலாமா? டேய் நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு. இங்கே என்னால் ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால விடுறேன். சுஹானா ஒன்னையும் தான்.
<laughs> பொண்டாட்டி மேலே அவ்வளோ பயமாடா உனக்கு? பின்ன பயம் இருந்தே ஆகணும்ல.
மது நீ சரியான வாளு. ஆனால் நீ கொஞ்சம் வாளுன்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல.
<laughs> வாழ்த்தனம் கூடயே பிறந்தது, அது போகாது. ம் சரி சரி, நெக்ஸ்ட் எங்கே போகிறோம்?
காஃபி ஷாப் தான், வேற எங்க போகலாம்? மது நீ எங்க கூட வா, சரியா?
ஆ ஓகே வாசு. டேய்
என்னடி?
ஒன்றும் இல்லை, வா போகலாம்.
அப்புறம் என்ன எப்படி பார்க்குற?
ஒன்றும் இல்லை, கிளம்பு கிளம்பு.